ஆமாம், கொஞ்சம் வாடை அடிக்கும். ஆமாம், அதனால் வந்து எல்லாமே அவர் போட்டிருக்க ஐட்டங்கள் எல்லாமே வந்து காஸ்ட்லியான ஐட்டம் தான். சரியா? ஆமாம், அவர் அப்படியே லைனாக சூம் பண்ணி வாங்க. ஆமாம்,
அட்டைப்பூச்சி கடிச்சனால அவர் எப்படி இருக்காரு?
ஆமாம், அட்டை புத்துணர்ச்சி ஒரு கிடச்சிருக்கு. ஆமாம், கொஞ்சம்
காட்டுக்குள்ள ஒரு சவுண்ட் வர்றதை நம்ம கேட்க முடியுது. என்னோட காட்டுக்குள்ள ஆள் நடமாட்டம் இருக்குன்னு சொல்லி அது எச்சரிக்கை.
இது ஒரு பூச்சியோட சவுண்டு.
இதோ இந்த சத்தத்தை கேட்டு அனைத்து வன விலங்குகளும் இந்த பகுதியில் ஆள் நடமாட்டம் இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிடும்.
அது
ஃபாரஸ்ட், டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கிறோம். எந்த நேரம் எங்கேருந்து எந்த விலங்கு வந்தாலும் நம்மளை காப்பாற்றிக்க முடியாது. ஏன்னா எந்த விதமான பாதுகாப்பு உபகரணங்களும் நம்மக்கிட்ட இல்லை. கடவுள் மீது நம்பிக்கையை வச்சு மட்டுமே இந்த காட்டில் பயணத்தை செய்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, பெரிய பெரிய மரங்கள்லாம் விழுந்து கிடக்குது.
சொத்தனாங்குருவி
பாறைகள்.
பாருங்கள், பாறைகள் உருண்டோடு வந்திருக்கிறது. அந்த பாறைகள் நடுவே ஒரு பாதை. அந்த பாதையை கண்டு வியந்து போகணும்.
யானை வந்துன்னா நீங்கள் இந்த இடத்துல என்ன பண்ணுவீங்க?
ஒன்றுமே பண்ண மாட்டேன், அப்படியே படுத்துக்கிடுவேன்.
நீங்கள் இந்த இடத்துல யானை வந்தா
நான் கையை தூக்கி நிப்பாட்டுவேன், ஓடிடுவேன்.
இந்த இடத்துல திடீர்னு என்ன பண்ணுவீங்க?
நமச்சிவாயா நாதத்தைன்னு சொல்லி அகஸ்தியரையும் வழிபட்டு, ஐயா எங்களுக்கு வழி விடுங்க, நாங்கள் போகணும், உங்களை தரிசனம் பண்ண வந்திருக்கோம், எங்களை வழி விடுங்க ஐயா வேண்டுவோம்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ஒதுங்கி போயிடும். நாங்கள் ஐயாவை தரிசனம் பண்ணிட்டு வருவோம்.
இந்த இடத்துல திடீர்னு யானை வந்தால் என்னையா பண்ணுவீங்க?
என்னை கொண்டு போய் அகஸ்தியர் மலையில் இறக்கி விட்டுருங்கன்னு சொல்லுவேன்.
யானைகிட்ட நீங்கள் காளான் இயற்கையாக வளர்ந்துருக்கு.
நானேட்டு. ஆமாம்.
ஏதோ ஒரு விலங்கோட கால் தடம் இருக்குது, நம்ம பார்க்க முடியுது. லைட்டாக மழை துளி விழ ஆரம்பிச்சிருச்சு. ரெயின் கோட் இருக்கிறவங்கெல்லாம் சேஃப்டி பண்ணிக்கலாம். ரெயின் கோட் இல்லாதவங்க நனைஞ்சிக்கிட்டு தான் இந்த மலையை ஏற போகிறோம். இவ்வளோ ஒரு அழகான பூ பூத்துருக்கு பாருங்க. நம்ம ஊரில் இட்லி பூ சொல்லுவோம்ல, சேம் அதே மாதிரி தான் இருக்குது. அது இப்போ க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். குறிப்பாக சித்திரை மாதத்தில் இந்த பூ பூக்கும்னு சொல்கிறாங்க. அவர் ஒரு இயற்கை ஆர்வலர்.
முனிவர் சொல்கிறார்.
மழை துளி விழ ஆரம்பிச்சிருக்கு. அதையும் மீறி நடந்து போயிட்டு தான் இருக்கிறோம். என்ன படத்துலன்னா சத்யராஜ் படத்தில் ஒரு டீச்சர் கொடை கொண்டு வருவாங்களே, கடலோர கவிதையில் டீச்சர் கொடை கொண்டு வந்த மாதிரி நம்ம நண்பர் வந்து கொடையோட வந்திருக்காப்புல.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவர் சத்யராசை வந்து கூப்பிட போறாரு. ஆமாம் ஆமாம்
அதான்
வாழை மரம் மாதிரி இருக்குன்னு பார்த்தோம்,
ஆமாம், சும்மா சொல்லுங்க.
ஆனால் இது வாழை மரம் இல்லை, வாழாத மரம்.
வாழை மரம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இது வாழாத மரமா? ரொம்ப பெரிய குருசாமியா இருப்பாரோ? கடலோர கவிதை கொடையை விரிச்ச உடனே மழை நின்றுச்சு.
போவாங்க பாருங்க தெரியும்,
பச்சை பசையில் நிறைய புல்லாக இருக்குது. இந்த மாதிரி புல் பகுதிகளில் புலிகள் பதுங்கி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது.
ஆளுங்க போவாங்க பாருங்க.
ஸோ ரொம்ப கவனமாக எல்லாருமே போகணும். கூடிய பாதையை நம்ம இன்னும் போய்
வேற நம்ம வந்தோம்னா போயிருப்போம்.
இந்த கீழே ஒன்று மேலே
ரீச் பண்ணணும். எவ்வளோ தூரத்தில் நம்ம நிற்கிறோம்னு பாருங்க.
இப்படிதான் போகணும்.
அந்த மேலே
வேற வாயில போக முடியாது. வழி நிற்காது தெரிஞ்சுக்க. இதான் நன்னாரி, இதான் நன்னாரி.
ம்,
அவரை போட்டோ எடுக்க சொல்லுங்க.
இதுதான் நம்ம நன்னாரின்னு சொல்கிறாங்க.
நன்னாரி நன்னாரி சர்ப்பத்துக்கு போகிறது.
ஏ கொஞ்சம் தாங்க கொண்டா.
அதை எடுத்து ஸ்மெல் பார்த்துப்போம். செடி இருந்த வேறு
நன்னாரி நன்னாரி வேரோட வேறு.
வேறு
இதை வந்து சர்ப்பத்துக்கு இதுக்கு வந்து இதை வந்து யூஸ் பண்ணுவாங்க.
அதோட வாசம் எங்களுக்கு பார்க்க முடிஞ்சது. நன்னாரியோட வாசம் அடிக்குது. பாறைக்கடியில் சின்ன சின்ன மணல் புத்துகளாக இருக்குது. என்ன புத்துன்னு நமக்கு தெரியல. அழகாக அது ஒரு புத்து அந்த காட்டுக்குள்ளே உருவாக்கிருக்கும் பாருங்க. இயற்கை என்றைக்குமே இயற்கையை பாதுகாத்து தான் வச்சுக்கிட்டு இருக்கு. காட்டுக்குள்ள காட்டு கருப்புசாமி பார்த்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், இது வயிறு வச்ச காட்டு கருத்தாமி.
மரத்தில் வேர் எப்படி கொறுத்து மேலே போகுதுன்னு பாருங்க. வேரெல்லாம் கொறுத்து தான் அந்த மரத்தில் போயிட்டு இருக்கு. என்னடா இது தேனீச்ச மாதிரி இருக்க கூட்டமா அப்படின்னு சொல்லி நம்ம ஆட்கள் பார்க்குறாங்க. அது ஏதோ ஒரு வகையான காய் அந்த மரத்து மூட்டில் இப்படி கொத்து கொத்தாக காய்ச்சி தொங்குது. அடுத்து ஒரு சின்ன அருவி நம்ம பார்க்க முடியுது. நமக்கு முன்னால் வந்த டீம் எல்லாரும் அங்கே நின்று ஓய்வு எடுத்துகிட்டு இருக்காங்க. நல்ல அருமையான குளிக்கக்கூடிய ஒரு பகுதி. தன்னுடைய களைப்பு தீர்வதற்காக எல்லாரும் குளிச்சுட்டு இருக்காங்க. இயற்கையான சுத்தமான எந்த விதமான கலப்படமும் இல்லாத ஒரு தண்ணியில் நம்மளால் குளிக்க முடியுது இன்னைக்கு.
எல்லாருமே குளிச்சாச்சு, எல்லாம் ட்ரெஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு அருமையான குளியல். ஐஸ் வாட்டருக்கு இருந்த மாதிரி இருந்துச்சு. உடம்பு ஃப்ரெஷ் ஆயிருச்சு. எல்லாரும் அடுத்து சாப்பிட்றதுக்கு ஒரு இடம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம நண்பர்கள்லாம் காலில் அட்டைப்பூச்சி ஏறிக்கான்னு சொல்லி செக் பண்ணிட்டு இருக்காங்க. ஆயில் மண்டெல்லாம் போட்டு இனிமேல் ஏறாமல் இருக்கிறதுக்கான முன்னேற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் இறங்கி வந்துட்டு இருக்காங்க. சாப்பாடை சாப்பிட்றதுக்கு இடம் பார்த்துட்டு இருக்காங்க. எங்களுக்கு மத்தியானம் சாப்பாடு பார்சல் மேலே வச்சு கொடுத்து விட்டாங்க. நம்ம காட்டில் சாப்பிட போகிறோம். நம்ம உடம்புக்கு ஒத்துக்கணும் அந்த சாப்பாடு ஒன்று. அப்புறம் வந்து கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளி வாங்க. கவர் எதுவும் காட்டுக்குள்ளே போடக்கூடாதுங்கிறதுக்காக இலையில பேக் பண்ணி சாப்பாடு கொடுத்துருக்காங்க. புளியோதரை சாப்பாடுன்னு நினைக்கிறேன். ஓகே,
ஊருக்கு இது துவையல்.
ஊறுகாயும் ஆமாம் துவையலும் புளியோதரை சாப்பாடும். நல்லா இருக்கா சாப்பாடு? புளிப்பாக இருக்கா? காரமாக இருக்கா? நீங்கள் தண்ணியில் குளிச்சிருக்கீங்கல்ல, அந்த குளிருக்கு சொல்லுன்னு இருக்கும்.
இந்த ஓடுவாருங்க, இந்த ஓடுவாருங்க.
ஆ, இந்த ஒரு பாம்பு வந்து நம்ம தண்ணியில் பார்க்குறோம்.
அது
காடுங்கிறது உண்மைதான். தண்ணியில் மிதந்து போயிட்டு இருக்கு பாம்பு.
கண்ணாடி உறுப்பு மாதிரி இருக்கு.
ரொம்ப கவனமாக இருக்கணும்.
விஷ பாம்பு இங்கதான் இருந்திருக்கு. நான் தான் இப்ப தட்டி விட்டேன்.
ஆமாம், அதனால் இந்த மாதிரி காட்டுக்குள்ளே தேவையில்லாமல் நம்ம உள்ளே போகக்கூடாது. வந்தாச்சா? ஃபோரு நம்மளை கூட்டி வரக்கூடிய கார்ட்ஸ் எல்லாருமே இங்கே கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஓய்வு எடுக்கிறதுக்காக ஒரு செட்டு இது. காட்டுக்குள்ளே வெல்டிங் அடிக்கிற மாதிரியே ஒரு சவுண்டு. மத்தியானம் சாப்பாடை முடிச்சுட்டு குளிச்சு முடிச்ச களைப்பில் எல்லாரும் சந்தோஷமாக அப்படி நடந்து வந்துட்டு இருக்காங்க.
முடியல.
எப்போ ஸ்பாட் வரும் அப்படின்னு அந்த ஸ்பாட்டை பார்த்து போயிட்டு இருக்கிறாங்க.
வாழ்க வளமுடன்.
சாப்பிட்டுட்டு ஏறும்போதே நம்மளால் எப்பா அப்படின்ட்டாப்புல. இதில் கரடி வந்து கரையான் இருக்கு. கரையான் புத்தை நோண்டி பார்த்துருக்கு.
என்ன உங்க பேரு?
மகாதேவன்.
மாதவன்.
அடுத்து ஒரு கடலை மட்டும் இருங்க வரேன். மழை வெள்ளத்தில் மரங்கள்லாம் முறிந்து பாதையில் வந்து கிடக்கு. சைடு வாங்க, மரத்தை ஃபாரஸ்ட் லேசாக ஒதுக்கி வச்சுருக்காங்க. அந்த சின்ன கேப் வழியாக தான் கடந்து போயிட்டுருக்குறோம். ஆள் அரவம் இல்லாத ஒரு காடு. பின்னால் இருக்கிற மலைகள் தெரியுது. அடுத்து மலை மேகமும் தயாராக இருக்குது. காட்டுக்குள்ளே நாங்கள் தனியாக நடந்து போயிட்டே இருக்கிறோம். பச்சை பசேல்னு இருக்குது. இவ்வளோ ஒரு இயற்கையான அழகை நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. நானும் வெள்ளையங்கிரி குருசாமியும் நடைய விட்டுட்டு இருக்கோம். அடுத்து ஒரு இருட்டான அடர் வனப்பகுதிக்குள்ளே போகிற மாதிரி தெரியுது. இது வரைக்கும் வெளிச்சம் இருக்குது. இதுக்கு அங்கே நம்ம உள்ளே போகும்போது நீங்கள் பார்க்க போகிறீங்க, ஃபுல்லாகவே இருட்டு. இதில் தான் நம்ம நடந்து போகிறோம். பொதிகை மலை வர்றது அவ்வளவு எளிதான காரியம் ஒன்றும் இல்லை. அந்த இறைவன் உங்களை பார்ப்பதற்கு அனுமதித்தால் மட்டுமே உங்களது பயணம் பாதுகாப்பாக அனுமதிக்கப்படும். அங்கே ஒரு ஃபால்ஸில் தண்ணி விடுறதை பார்க்க முடியுது. இது ரெண்டாவது ஃபால்ஸ். இதுல இருந்து கீழே போய் தான் அந்த ஃபால்ஸ் கொஞ்சம் வேகமாக விழுது. மலைகள் எப்படி இருக்குன்னு பாருங்க.
வீடு மாதிரி இருக்கு.
இயற்கையாக அப்படி ஒரு குகை மாதிரி அமைஞ்சிருக்கு. கடவுள் படைத்த இயற்கை அழகுகளை இன்னும் கேரளா வனத்துறை பாதுகாத்து வச்சிருக்காங்க.
போர்டு போட்டுருக்காங்க.
தண்ணீர் அவ்வளோ சுத்தமாக இருக்கு. அப்படியே ஓடி கீழே ஃபால்ஸ் மாதிரி சுமார் 25 அடி ஆழ பள்ளத்தாக்குல விழுது. வந்து கடவுளின் உலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலே அது கடவுளின் உலகம் தாங்க. பார்க்குற இடம்லாம் பசுமை, எங்கே பார்த்தாலும் நீர்வீழ்ச்சிகள். அதை பாதுகாக்கக்கூடிய அரசாங்கம், வனத்துறை மற்றும் கேரள பொதுமக்கள் ரொம்ப அருமையாக இருக்குது. இன்னும் கிட்ட போய் நம்ம பார்ப்போம். மரம் மேலே போயிருக்கோம் பாருங்க. அது அப்படியே கீழே சரிஞ்சு மூட்டோடு நிற்கி பேத்துக்கிட்டு. நம்ம வரக்கூடிய ட்ரெக்கிங் பார்ட்டிகள் அண்டு சாமி பார்க்கக்கூடியவங்களை இவங்க தான் மலைக்கு பாதுகாப்பாக அழைச்சி போயிட்டு இருக்காங்க. இவங்க தான் வழிகாட்டி எப்படி பாதுகாப்பாக போகணும்னு நமக்கு எல்லாருக்கும் வழிகாட்டுறாங்க.
Falls பாருங்க எப்படி இருக்கு. ஆனால் இங்கே குளிக்க வேண்டாம்னு சொல்லி கல்லெல்லாம் மரம்லாம் போட்டு வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். யாரும் குளித்த மாதிரி தெரியல. அடுத்து ஒரு ஆறு மாதிரி ஓடுது.
Dangerous area.
இங்கே கண்டிப்பாக குளிக்கக்கூடாதுன்னு ஃபாரஸ்ட் எச்சரிக்கையாக கொடுத்துருக்காங்க, போர்டு வச்சுருக்காங்க. ஏன்னா இது வந்து டேஞ்சர்ஸ் பிளேஸ்ன்னு போட்டிருக்காங்க.
சோறு கெட்டு போச்சு.
நம்ம சாமி தான் இங்கே வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்களா?
அதனால என்ன?
இன்னும் 10.5 கிலோமீட்டர் இருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அட்டையூர் இந்த இடத்துக்கு பேர். எவ்வளோ அட்டை கடிக்க போதோ தெரியல. ஒருத்தர் பாறையில் ரத்தத்தை எவ்வளோ இது பண்ணியிருக்காருன்னு பாருங்க. கொஞ்சம் வெள்ளையங்கிரி மாதிரி இருக்கு. ஒரு சின்ன முடுக்கு. அம்மா எங்கேருந்து வந்திருக்கீங்க? ட்ரிவாண்ட்ரம். ஓகே, சாப்பிட்டீங்களா? ஓகே. இந்த இடத்துல கூட யானை சாணிலாம் பார்க்க முடியுது. ஒரு சில மாதங்கள் ஆகிருக்கலாம். அங்கே ஒரு கேம்பு பார்க்க முடியுது, பார்ப்போம். 1819 கட்டப்பட்ட ஒரு ப்ராஜெக்ட் இது. அதிரமலா சிட்டிஷன் சிக்ஷனா விபாரா வைல்ட் லைஃப் சாங்சுரி. இங்கே வர்ற டூரிஸ்ட் எத்தனை வருஷமாக கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கீங்க?
நிறையா வருஷம்.
எத்தனை வருஷம் கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கீங்க?
8-10 வருஷம்.
8-10 வருஷமாக கூட்டிகிட்டு வர்றீங்க. உங்களுக்கு அதுக்கு எதுவும் சம்பளம் கொடுப்பாங்களா ஃபாரஸ்ட்ல இருந்து?
ஆமாங்க.
என்ன சம்பளம்?
இப்போ 700 ரூபா.
எவ்வளோ?
700.
700. ஒரு டூரிஸ்ட் டீம் கூட்டிகிட்டு வந்து திரும்ப இறக்கி கொண்டு சேர்க்கும்போது 700 ரூபா சம்பளமா?
അല്ല, ഒരു നാளைക്ക്.
ஒரு நாளைக்கு 700 ரூபா சம்பளம்.
3 நாளைக்கு.
3 நாளைக்கு. சாப்பாடுலாம் அங்கங்கே எல்லாம் ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாம்.
சாப்பாடெல்லாம் அங்கே.
ஓகே. இங்கே வர்றது எப்போவுமே சேஃப்டியாக வரக்கூடிய இடம் தானே அது?
ஆ, சத்தியம்.
ஏதாவது அனிமல்ஸால் ப்ராப்ளம் வந்திருக்கா இது வரைக்கும்?
അതെല്ലാം ഉണ്ട്.
எல்லாமே உண்டு. அனிமல்ஸால் ஏதாவது ப்ராப்ளம் வந்திருக்கா இது வரைக்கும்?
അവിടെ വന്നിട്ടില്ല, ഇല്ല.
ம், இது வரைக்கும் ஒரு ப்ராப்ளம் வந்ததில்லை.
വന്നിട്ടില്ല. ஹலோ.
நீங்களும் அங்கே கைடாக ஒர்க் பண்ணுறீங்களா? எத்தனை வருஷமாக ஒர்க் பண்ணுறீங்க? 24 வருஷமாக ஒர்க் பண்ணுறீங்க. இந்த காட்டில் உங்களுக்கு எல்லா இடமும் நல்லா அத்துப்படி. Okay okay. இப்போ நீங்கள் கூட்டிகிட்டு போகும்போது டூரிஸ்ட்டுக்கு ஏதாவது விலங்குகளால் ஆபத்து எதுவும் நடந்திருக்கா இது வரைக்கும்? வந்துட்டு உண்டு.
முன்னாடி அந்த ஏட்டக்காரன் அவர் 4 பேர் 4 மாதமாയിട്ട് പിന്നെ അറ്റാക്ക് வந்துட்டான் ஏட்டக்காரன்.
ஓ
ஒரு லேடி மற்றெல்லாம் புருஷன்மார்.
ஓஹோ.
നമ്മൾ போன முன்னாடி തന്നെ.
ஆ வேற விலங்குகளோட எதுவும் சல்லியம் எதுவும் உண்டா?
അല്ല, எலிஃபென்ட் இருக்குதா?
எலிஃபென்ட் உண்டு.
சீட்டை இருக்குது, சீட்டை இருக்குது, டைகர் இருக்குது, எல்லாம்.
ஆ ஆ எதுவும் நமக்கு எதுவும் ப்ராப்ளம் வருமா?
ப்ராப்ளம் நம்ம வந்துட்டில்லை.
இது வரைக்கும் வந்ததில்லை.
Okay okay okay
അത് നമ്മൾ பார்த்து ശ്രദ്ധിച്ച് പോകണം.
okay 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 okay
നമ്മളെ വീട് എന്നാ മുന്നാടി വന്നതുണ്ടെങ്കിൽ നമ്മൾ അത് பார்க்கும்.
okay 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 okay
பார்த்துட்டு நம்ம കൂട്ടാളിനെ അതിൻ്റേതായ സേഫ്റ്റിക്ക് കടത്തിവിടും.
okay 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 okay.
അല്ലാതെ കൂട്ടത്താളെ പോകണം, ഒറ്റ പോകാൻ പാടില്ലേ.
ஓஹோ
ഒരു ടീമാണെങ്കിൽ ആ ടീം ഒരുമിച്ച് தான் പോകണം.
ஓஹோ சரி.
தனியாக தனியாக போகக்கூடாது.
ஓகே சரி சரி.
அதான் சொல்லி
தனியாக போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
காட்டுக்குள்ளே
காட்டில் வந்து அவங்க கைடு கூட சேர்ந்து தான் எல்லாருமே போகணும்னு சொல்கிறாங்க.
அதை மொத்தமாக எல்லாமே சேர்ந்து தான் போகணும்.
Okay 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 okay
தனித்தனியாக போகக்கூடாது. எல்லா மிருகங்கள் எல்லாமே காட்டுக்குள்ளே இருப்பது.
okay okay. கடுமையான ஒரு ஃபாரஸ்டில் கூட அழகுக்காக குரோட்டன் செடியெல்லாம் வச்சு ஃபாரஸ்ட்லேருந்து வளர்த்துருக்காங்க. இயற்கையை நேசிக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட்னா அது வனத்துறை மட்டுமே. அந்த வனத்துறைக்கு தேவையான சப்போர்ட்டுகள் அரசாங்கத்தால் கிடைக்கும்போது அந்த வனத்தை அவர்கள் அழகாக பாதுகாத்து மிகவும் இயற்கையாக வைத்திருக்காங்க. அதெல்லாம் நம்ம இந்த காட்டில் இத்தனாயிரம் அடிகளுக்கு மேலே இந்த குரோட்டன் செடியெல்லாம் பார்க்கும்போது தெரிய வருது. இந்த பழம் வந்து வழிநடுவே கிடந்தது. எங்களுக்கு என்ன பழம்னு தெரியல. அப்போ எங்களுடைய
12 നമ്മൾ അയ്യപ്പൻ കൊണ്ടുവരണം.
வந்திருக்க கூட கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, இது பின்னை மரம், பின்னை மரத்தோட காயின்னு சொல்லி சொன்னாங்க.
அவரோட பற்றி
சின்னம்பலம்
ஆமாம், பின்னம் பழம். குத்தடி குத்தடி சைலக்கான்னு சொல்லி கம்பை ஊனி ஊனி நம்ம டீம் இப்போ தான் வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்கு.
கேட்டு போட்டாச்சு.
ஆமா, நீங்க கேமராமேன் இருக்காருயா? வந்துட்டோம்,
வாங்க வாங்க, திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு.
ஆமாம், இப்போ தான் கண்டுபிடிச்சேன்.
திரும்ப வந்துட்டேன்னு சொல்றேன். முடியல. ஆமா, 4 மணி நேரத்துக்கு பின்னால போனது. மறுபடியும் திரும்பி வந்துட்டேன்னு
சொல்லு.
சொல்லுவேன் சொல்லுவேன் சொல்லுவேன்.
6 கிலோமீட்டர் அடிச்சிருக்கிறோம். நம்ம இது பண்ணிட்டாங்க.
புல் வளர்ந்த மாதிரி இருக்கு. அதில் நடந்து போயிட்டு இருக்கோம். எவ்வளவு இயற்கையாக பாருங்க, பசுமை காடுகள், அழகு வந்து கேரளாவில் கடவுள் அப்படி படைச்சிருக்கான்.
வணக்கம்.
இது பேர் தான் நாக்குத்தள்ளி மலை.
ஆமாம், புல்மேடு நாக்குத்தள்ளி மலை அது.
பாருங்க, நாக்குத்தள்ளி
சரியா? இங்கே வர்ற அனைவரும் புல்லாக இருக்கும், இருந்தாலும் நாக்கு ரொம்ப தள்ளிடுங்க.
நாக்கு தள்ளிடும்.
அதனால் பார்த்து மெதுவாக வாங்க நாக்குத்தள்ளி மலைக்கு.
என்ன அதுக்குள்ள இந்த மரமும் வேறு வந்து
இந்த பேக்ரவுண்ட் வந்து இல்லைங்க, என்ன அப்படின்னு நீங்கள் கொடுங்க, ஃபோட்டோ வேணா எடுத்துருங்க.
மலை என்ன ஹைட் இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகு இருக்கு. அதுக்கு கீழே எப்படி பச்சை பசேன்னு ஒரு பூங்காவனம். இதை நம்முடைய சந்ததிக்கும் இந்த இடத்த நம்ம எப்பவும் கொடுக்குற அளவுக்கு விட்டுட்டு போகணும். அது கேரளா வனத்தை இதை பாதுகாக்கிறதுனால இந்த வனம் மறுபடியும் நம்ம சந்ததிகளுக்கு மறுபடியும் போய் சேரும்.
ஆமாம்,
கண்டிப்பாக சரி. எதுவுமே நம்ம உருவாக்கணும்.
நம்ம ஊர்
நல்லா 3 பார்சல் பிரியாணியை பாறையில் குத்த வச்சு சாப்பிட்டுட்டு வர முடியாமல் பெல்ட்டை கட்டிட்டு வர்றதை பாருங்க.
அகத்தியர் கண்டதுக்கு வந்தாச்சுங்க. ஒரு வழியாக இரவு நேர தங்கு விடுவிக்கு வந்துவிட்டோம். சூடாக பச்சும் ஒரு கட்டஞ்சாயம் கொடுப்பாங்களாம். இதுவோ நைட்டு புட்டு புட்டும் கொண்ட கடலை.
கஞ்சி
ஆமாம், இப்போ நீ பேசுவாங்க பின்னால.
கஞ்சி வயிறும் கஞ்சி பயிருமா?
பயிறு அப்பளப்பு.
இது வந்து கரடி புழுக்கையா?
இது வந்து கரடியோட எச்சம்னு சொல்கிறாங்க.
டக்குன்னு அங்கேருந்து எழுதி எவன்டா சொன்னது என் புழுக்க?
கண் பாரு எவ்வளோ சொல்லி 6.6 6.6. ஆமாம் ஆமாம். ஏற்கனவே டவுன் டவுன் வந்துருக்கு. அதான் என்ன சொல்லுவாங்க?
கல்யாண வீட்டில் தான் செல்போனை கொண்டு முன்னால் வந்து மறைச்சிருங்க.
தெரியுமா?
காட்டுக்குள்ளேயுமா உங்களால்?
லென்ஸை தொடங்க, லென்ஸை தொடங்கண்ணே ஈரமாக்கி.
ஐயோ ஐயோ, கொண்டா இவ்வளோ அழகா படைச்ச மாதிரி இருக்கு கேரளானா. எவ்வளோ அழகு.
வந்தாச்சு.
பேசுறீங்க அங்கே இருப்பாரா?
யாரு யாரு
அங்கே என்ன ஃபோட்டோ எடுக்க சடக்காமல் இருக்கிறா?
எடுத்து சும்மா இப்போ என்னைக்கு நீங்க அடுத்த வருஷம் வரோம்னு சொல்ல நினைக்க முடியுமா?
எவ்வளோ எவ்வளோ பொசுக்குன்னு ஈஸியாக சொல்லிட்டீங்க.
பேசிக்கிட்டே போனோம்னா ஒன்றும் தெரியாது.
இந்த மேடு ஏறி இறங்கிட்டோம்னா வந்துடும்.
வந்துடுறேண்ணே.
நீங்கள் வாட்டுக்கு அமைதியாக வந்தீங்கன்னா
நினையல அலசி காய போட்டு
ஆ
அலுப்பு தெரியும்.
காஞ்சது
பேசிக்கிட்டே போனோம்.
மேடு ஏறி இறங்கிட்டோம்னா வந்துடும்.
ஆ
மறுபடியும் அலசின மாதிரி ஆயிடுச்சு.
ஒரு ஏத்தம் தான்.
இன்னும் ஒரு ஏத்தமா?
சொல்லுங்க, முன்ன கூட சொல்லுங்க, எடுங்க.
ஆ ஆ ஆ நல்லா தலையை சீவிங்க. வயிறு தெரியாம எடுக்கவா? எடுத்துடுறேன். பார்த்து பார்த்து பார்த்து. உண்மையிலே இந்த இயற்கையோட இயற்கையாக வாழ்ந்துட்டு வாழ்க்கையில் எந்த சுகமும் தேவையில்லை. கிடைச்சதை சாப்பிட்டுட்டு கிடைச்சதை குடிச்சிட்டு வாழ்ந்துடலாம். அவ்வளோ ஒரு அழகு இருக்குது. நம்ம இந்த உலகத்தில் வாழ்கிற வாழ்க்கைலாம் வாழ்க்கையே கிடையாது. இங்கே வந்து பார்த்தா தான் அதெல்லாம் தெரியுது. அவ்வளோ பச்சை தெரிகிற இடத்துல நடந்து போயிட்டு இருக்காங்க. நம்ம இப்போ அங்கே நடந்து போக போகிறோம். அதை தாண்டி தான் நம்ம இப்போ தங்கக்கூடிய இடம் வருதுன்னு சொல்கிறாங்க. போயிட்டு இருக்கிறோம். ஐயனார் சாமியை பார்த்துருக்கீங்க, பொதிகை மலை காட்டுக்குள்ளே பார்த்துருக்கீங்களா? அவரோட பொசிஷனை பாருங்க.
ஆமாம், ரொம்ப முக்கியம்.
காட்டுக்குள்ளே வந்துட்டு இருக்கும்போது நம்ம கூட வந்த ஒரு சாமிக்கு திடீர்னு ஒரு ஞான உணர்வு தோணுச்சு. அதனால ஒரு குகையில் போய் இருந்து தியானத்தில் இருந்துட்டாங்க. அவர் ஒரு சில வாரங்கள் இங்கே இருக்கிறதா சொன்னதுனால நாங்கள் அவரை விட்டுட்டு கிளம்பலான் இருக்கோம்.
ஆமாம், அவர் அடுத்த வாரம் தியானம் பண்ணி முடிச்சு வருவார்.
ஓம் நம.
மறுபடியும் ஒரு இருட்டான பகுதிக்குள்ளே வந்து நடந்து போயிட்டு இருக்கோம். ஏ பாப்பா, ஈஸியாக இருக்கும் ஈஸியாக இருக்கும்னு சொல்லி கூப்பிட்டு வந்து ஒவ்வொரு மலையாக கொள்றாங்களே.
இதான் வந்துச்சு.
வந்துருச்சா?
வந்து ஏற மாட்டேங்குது.
பிரேக்கு, டயரு, இன்ஜினு,
மேலே போய் நின்று ஒரு வீடியோ எடுக்க
ரேடியேட்ரு எல்லாமே வீக் ஆகிட்டு
சீக்கிரம் போகலாம்.
இந்த வெட்ட வழியில் நம்ம போகணும். இந்த இடத்துல நம்ம இப்படி வந்துட்டு இருக்கோம்.
இந்த இருக்கும் நான் பாதை சருவுலேயே போய் அந்த ஓடைக்கு போய் அப்படி போயிடும். அவ்வளோதான்.
ஹாரி பாட்டர் எனக்கு ஒரு கம்பு குச்சி இருக்கு, பறக்கிற மாதிரி விளக்கு மாதிரி இருக்கு, பறந்ததான் போயிரு.
விளக்குமாறு பட்டாம்பூச்சி மாதிரி தெரியும் பறந்துருங்க.
அவருக்கு ஏகத்தாளத்தை பார்த்து பெரிய மனுஷன் ஆள் வெள்ளையா இருக்காருல்ல.
யானைச்சாணி எங்கே வரைக்கும் வந்து கிடக்கு பார்த்தீங்களா? ஆட்கள் போயிட்டு இருக்கக்கூடிய இடங்களை கூட யானைச்சாணி நம்ம பார்க்க முடியுது. இதில் தான் நமக்கு நடந்து வர்ற பாதையும் திரும்ப போகக்கூடிய பாதையும். ஸோ யானைகளும் புலிகளும் வந்து போகக்கூடிய பாதையில தான் நம்ம அந்த யாத்திரைக்கு வந்துக்கிட்டு இருக்கோம்.
இப்படி மோசமான மனுஷங்களை நீ பார்த்துருப்பீங்களா?
இந்த யானை சாணியை பாருங்க.
யானையும் புலி வர இடத்துலயே இவர் மனிதர்கள் வந்து ஐயா பார்க்க போறோம்.
இந்த இடத்து
இவர் தான் நமக்கு பின்னா நான் தான்
யானை இது காமிங்க ஐயா, இது காமிங்க.
இந்த சாணி போட்டு எத்தனை நாள் இருக்கும் ஐயா? இந்த சாணி போட்டு 10 நாள் இருக்கும்னு சொல்கிறாங்க. எத்தனாயிரம் அடிக்கு மேலே ஒரு அழகான பூக்கள். தட்டுப்பாடுங்க இல்லை, எங்கே பார்த்தாலும் குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்கி. அதனால் தாகத்தை தீர்த்துக்கிட்டு சின்ன சின்ன ஓய்வுகள் அப்படி நின்றுக்கிட்டே எடுத்துக்கிட்டு நிறைய நடக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கிறோம். காடு எவ்வளோ இருட்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த இருட்டான காடுக்குள்ளே தான் மறுபடியும் போக போகிறோம். அடர்ந்த வனப்பகுதி, வெள்ளம் வரக்கூடிய பகுதிகளெல்லாம் நிலச்சரிவு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு கல்லால் அந்த இடத்த அடுக்கி மண் அரிப்பு ஏற்படாத வண்ணம் பாதுகாத்து வச்சுருக்காங்க. அதனால் இந்த பகுதியில் மண் சரிவோ நிலச்சரிவோ ஏற்படாது. எவ்வளோ ஹைட் வந்திருக்கும் பாருங்கள். இன்னும் அடுத்து மேலே ஏறி போகணும். வெள்ளையங்கிரி சாமிக்கு புகையா போகுது.
குடிக்க தண்ணி எல்லாம் உடம்புல இருந்து
ஆ
கேனா இருக்கு.
ஆவியா போகுதுன்னு பார்த்தா வேர்வையா போகுது.
ஆ ஓஹோ.
உச்சா கூட வர மாட்டேங்குது.
ஆ
அவ்வளவு கஷ்டமா இருக்கிறது. அதுதான் கடந்து வந்த பாதை. இப்படியே சொல்லி சொல்லி என்னை ஏமாத்தி எங்க கூட்டு வந்துட்டாங்க பாருங்க. இந்த மேடு ஏறி இறங்கணுமா அவருக்கு தெரியுமா? ஐயோ ஒண்ணு கொண்டு
ஒரு கோயிலுக்கு கொஞ்சமாக நல்ல வார்த்தை பேசுகிற டவுசர் கிளியும் சவுக்கு வந்துடும். ஆ தாவு
திருப்பதியாடா
Video video. ஆ
அவ்வளோதான்.
செவனேன்னு ஊர்ல இருந்திருப்பேன். என்ன கோயில் கூட்டு போறேன் கூட்டு போறேன்னு கூட்டு போய் ஒவ்வொரு காட்டுலயா வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொள்றீங்க.
அந்த சிவன் அந்த பாட்டு படித்தார்.
മുഖത്ത് കാണില്ല എക്സ്പ്രഷൻ.
பார்த்து பார்த்து மெதுவாக வாங்க. வெள்ளைங்கிரி குருசாமிக்கு சும்மா வெள்ளையா புகை போய்கிட்டே இருக்கு.
எல்லா வழிவதையும் போய்கிட்டு இருக்கு.
வெள்ளையா போகுதா? சிவப்பா போய் நோட்டிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன வெள்ளையா போவீங்க?
இப்போ கைட்டு பிச்சு இழுங்க, கைட்டு பிச்சு இழுங்க.
கீழே தள்ளுங்க, கை சுற்றிடும்.
எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
அப்போ நீங்கள் இருங்க, தர கேமரா மறைக்காமல் இருக்கணும். டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணும்போது கேமரா கிடச்சிருக்கும். ஆ இழுங்க போங்க.
அதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த பக்கம் வா.
ஃபுல்லாக இழுத்துருங்க.
வழுவுது,
பிச்சு இழுக்கணும்,
புழுக்கு புழுக்குன்னு வழுவுது. அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஓகே, இவ்வளோ ரத்தம் எடுத்துட்டு அந்த அட்டைப்பூச்சி கீழே விழுந்தாச்சு.